Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கம்போஸ்ட் பின்னில் நிறையா க்ரீன் பீஸ் தொலி இருந்துச்சு. ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து நம்ம பின்னில் போட்டாச்சு. இந்த பின்னு வந்து ஃபாஸ்ட்டாக நிறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். நிறையா பனங்கிழங்கு, பட்டர் பீன்ஸு, பீன்ஸு நிறையா தொலி நிறையா வருதா வெஜிடபிள் வேஸ்ட்டு. ஸோ ஃபாஸ்ட்டாக நிறைஞ்சிரும். நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பின் வாங்கி வைக்கிறது நல்லது. ஸோ மற்ற காய்கறி குப்பை, தேங்காய் நார் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அது மேலே நம்ம முக்கியமாக கொஞ்சம் மண் போடணும். அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் விதைகள் போட வேண்டியிருக்கு. ஒரு 2 டப்பா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, ஏன்னா இப்போ ஃபுல் பச்சை மிளகா செடியும் போயிடுச்சு. இலை சுருட்டல் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகி அதிகமாகி ஃபுல் பச்சை மிளகாவும் போயிடுச்சா. ஸோ புதுசாக பச்சை மிளகாய்கள் வந்து நம்ம வைக்க வேண்டியிருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே நான் வந்து இந்த டப்பாவில் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேப்சிகம் விதை வாங்கணும் அஃபோர்டபுள் ஆர்கானிக் ஸ்டோரில் இருந்து. அந்த கேப்சிகம் விதையை வந்து போடலான்னு சொல்லிட்டு அது இன்னொரு டப்பாவில் அதை போடணும். சரி, மிளகா போட்டு பார்ப்போம். ஆனால் மிளகா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி தான் ஆக்சுவலாக நம்ம தக்காளிக்கும் சொன்னோம். பட் இப்போ வந்து நமக்கு வந்து நிறையா தக்காளி கிடச்சிட்டு இருக்குது. ஸோ மிளகாக்கும் இப்படி தான் யோசிக்கிறோம். பரவாயில்ல, மிளகாவும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து எந்த பூச்சி எந்த இலை சுருட்டலும் இல்லாமல் பண்ணலாம். ஸோ நம்ம டெய்லி டெய்லி நமக்கு வந்து நிறையா ஒரு புது புது விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து அஃபோர்டபுள் ஆர்கானிக்லேருந்து கிடைச்ச கேப்சிகம் சீட்ஸ், அதை இன்னொரு இதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அங்கே வாங்கின புளிச்சக்கீரை கோங்குரா, அது ஒரு 5 விதை. ஸோ அந்த விதையும் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் எப்படி அப்கமிங்கில் இவங்கெல்லாம் எப்படி முளைக்கிறாங்கங்கிற வீடியோவை நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாவ் மண்மனமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.